வாழ்வில் பற்றுதல் நீங்கி பக்தி பெருகிட அன்னையை நோக்கி பாடும் பாட்டுது. ஓம். சுந்தரி எந்தை துணைவியின் பாச தொடரை எல்லாம் வந்திரி சிந்துர வன்னித்தி நாள் மகிடான் தலைமேல் அந்திரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி தைத்தல தாள்மலர் தாள் என் கருத்தனவே. என் தந்தையாம் ஈசனான துணைவியான தேவியே. ஸோ ஈசனின் துணைவி நம் தாய் தேவி. பேரழகு மிக்க அன்னையே, அன்னை மிக பேரழகு உடையவள். பாசமாம் தலைகளையெல்லாம் ஓடி வந்து அழிக்கும் சிந் சிந்தூர நிறம் கொண்டவள். பாசத்தில் தலைகால் தெரியாமல் ஓடி வந்து நம்மளை ஓடி ஓடி வந்து பார்க்கும் தாய் அவள். மகிடன் என்னும் அசுரனின் சிரத்தின் மேல் நிற்கும் அந்திரி நீல நிறத்து கொண்டவள். மகிடன் என்னும் அசுரனை வதைக்கும் போது நீல நிறத்தில் தாய் தோன்றினார்களாம். என்றும் அழிவில்லாத இளங்கன்னி, அழிவில்லாதவள், இளம் கன்னி, இளமை பருவத்திலே என்றும் இருக்கும் தாய். பிரமதேவரின் தேவனின் கபாலத்தை வாங்கும் திரு கரத்தை கொண்டவள் ஆகிய அபிராமி அன்னையே, இப்படிப்பட்ட புகழுக்குள்ள என் தாயே அபிராமி அன்னையே, தாமரை மலரை போன்ற உன் அழகிய திருவடிகளை என் உள்ளத்தில் என்றென்றும் பொருத்தி நிற்கின்றேன். உன்னுடைய பாதங்கள் என் மனதில் என்றும் வைத்திருக்கிறேன் தாயே என்று போற்றி வணங்குகிறோம். தாயே வணக்கம்.